யாழ்ப்பாணம் மண்டைதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரம், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ratnakumar Sababathipillai அவர்கள் 20/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாபதி பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நடராஜா அமிர்தம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், புனிதவதி அவர்களின் அன்பு கணவரும், செந்தூரன், ஜெகத் ஜனனி, புருஷோத்தமன், லகுஷியா, கௌதமன், சௌமியா ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற கோகிலவதனி மற்றும் கோடீஸ்வரன், மகரஜோதி, மைக்கேல் மற்றும் தாமரன் ஆகியோரது அன்பு மாமனாரும், கமலாதேவி, விஜயகுமாரன், ஜெயக்குமாரன், உதயகுமாரன், காலம் சென்ற விமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற கனகநாதன் மற்றும் உதயராணி, நளாயினி, சுதர்சினி, காலம் சென்றவர்களான பிரகலாதன், இந்திரசேனன், அருணகிரிநாதன் மற்றும் பரஞ்சோதி, அகலிகை, ஊர்வசி, அருணகிரிநாதன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், ஹாரிஸ், ஆரியன், அஸ்மிதா, நிலான், மிலா ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக் கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.